சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அவர்களை திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi சந்தித்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய வரலாற்று சின்னம் என்று தெரிவித்தார்.
கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை சென்னை கலைவாணர் அரங்கில் வெளியிட்டார். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் முன்னிலையில் இந்த விழா நடைபெற்றது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாநில அளவில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் அரசியல் களத்தில் ஆற்றிய பங்களிப்பை போற்றி நினைவு கூர்ந்தார். அவர் எத்தகைய பேராளுமையாக விளங்கினார், அரசியல் களத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்பதை இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் எடுத்துரைத்தார். கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயம் ஒவ்வொருவரின் இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு வரலாற்று சின்னமாகும். அந்த வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தோழமை கட்சிகளின் தலைவர்களுக்கு இந்த நாணயத்தை நினைவு பரிசாக வழங்கி வருகிறார். முதல்வரின் அன்பு தளபதிகளாக களத்தில் நிற்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் RS Bharathi அவர்களும் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களும் தோழமை கட்சி தலைவர்களை சந்தித்து இந்த நினைவு நாணயத்தை வழங்கி வரும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகம் அம்பேத்கர் திடலுக்கு வருகை தந்து இந்த நினைவு நாணயத்தை வழங்கியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.